அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி எண்பத்தி ஏழாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நாளில் நேற்று நான் குறிப்பிட்ட கான் யூனிஸ் செக்யூரிட்டி இன்சிடெண்ட், பாதுகாப்பு நிகழ்வு அல்லது பாதுகாப்பு குளறுபடி என்னவென்று ஆலோசித்து கொண்டிருக்கிறோம், ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னவர்கள் உண்மையை வெளியிட்டு இருக்கிறார்கள். எழுபத்தெட்டு இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஃப்ரெண்ட்லி ஃபயரில் இறந்துருக்காங்க. நான் அதுக்கு விளக்கம் சொன்னேன். இந்த செக்யூரிட்டி இன்சிடெண்ட்டுங்கிறது friendly fire, cannibal direction, suicide, போதைப் பொருளில் மயங்கி கிடக்கிறது, ஓடி போகிறது, அடுத்தது இப்போது ஹீட் வேவும் சேர்ந்துருக்கு. அதை நம்ம விரிவாக பார்ப்போம். அப்போ இப்போ செக்யூரிட்டி இன்சிடெண்ட்டில் செவன்டி எயிட்டு எழுபத்தெட்டு கமாண்டர்ஸும் சோல்ஜர்ஸும்னு சொல்கிறாங்க. சில கமாண்டர்ஸும் இறந்துருக்காங்க. அப்போ இதுதான் அங்கே செக்யூரிட்டி இன்சிடெண்ட். இது ஒரு பெரிய லாஸ். ஆம்புலன்ஸ் எல்லாம் வரிசையாக வர்றதை பார்க்கலாம். எப்படி நிறைய நஷ்டம் வந்தால் எப்படி வாகனங்கள் ஊர்வலம் போல் போய் அள்ளிட்டு வருமோ அது மாதிரி போய் அள்ளிட்டு வருது. இது செக்யூரிட்டி இன்சிடெண்ட்டில் உள்ள மிகப்பெரிய ஒரு நஷ்டம். அடுத்தது ஒரு ஆர்மி கமாண்டர் சரண்டர் ஆயிருக்கான். அவன் கமாண்டர் தான் ஏனைய சரண்டர் ஆகிற இஸ்ரேல இராணுவத்தினரை கொலை செய்யணும், அவனே சரண்டர் ஆகிட்டான், அதனால் பிரச்சனை இல்லை. அதோட மட்டும் இல்லை, கான்யூனிஸில் இன்னொரு கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டரை வந்து பிடிச்சி அதில் ஃபுல்லாக கமாண்டும் கண்ட்ரோலும் இப்போ ஹமாஸு கையில் இருக்குது. அது என்னென்னா கீழே டனல்ஸ் இருந்திருக்கு, அதை அவங்க தெரியாமல் மேலே போய் ஒரு போஸ்ட்டை கிரியேட் பண்ணியிருக்காங்க, அதை அப்படியே கையகப்படுத்தி விட்டார்கள். அடுத்தது ஒரு பத்திரிகைகள்லாம் ஒரு பெரிய தலைப்பு என்னன்னா, hundreds of Israelis were killed or wounded but no Hamas, the enemy not known, எதிரியே தெரியவில்லை. நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டும் அழிந்தும் இருக்கிறார்கள். அந்த எதிரி யாருன்னா ஹை டெம்பரேச்சர். அதாவது சோயாராம் பேஸ்ன்னு ஒரு ஒரு தளத்தை கிரியே இஸ்ரேலில் ரொம்ப வருஷமாக இஸ்ரேலு சொந்தமாக வச்சுக்கிட்டு இருக்கு. அது அமெரிக்கா பில்டு பண்ணதான். அதுக்குள்ளே ஏர் கண்டிஷன் அது இதெல்லாம் உண்டு. ஏர் கூலருங்கிறாங்க, ஏர் கண்டிஷனு, அதுக்கு ஒயரு கேபிள் எல்லாம் போட்டு ரொம்ப பக்காவாக செட்டிலாகி இருந்திருப்பாங்க போல தெரியுது. ரொம்ப வருஷமாக இருக்குங்கிறாங்க. அதில் நேற்று திடீர்னு அவுட் சைட் டெம்பரேச்சர் நூற்றி அஞ்சு டிகிரி சிக்கு போயிருக்கு. இது வரைக்கும் வரலாறு காணாத சூடு. ஏற்கனவே வெப்பத்தில் நிறைய பேர் ஃபெயிண்ட் ஆகி விழுறாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது நூற்றி அஞ்சு டிகிரி சிங்கிறது முந்நூற்றி ரெண்டு டிகிரி ஃபாரன் ஹீட்டுக்கு சமமானது. இதில் இந்த கேபிள்ஸ்லாம் மெல்ட் ஆகி அவனுக்கு மெல்ட் ஆகி அந்த ஏர் கூலர்லாம் வேலை செய்யலை. ஆனால் ஹீட்டு, இந்த ஹீட்டு நூற்றி அஞ்சு டிகிரி ரொம்ப அதிகம் இல்லை, நூற்றி அஞ்சு டிகிரியில் நிறைய பேர் மயங்கி விழுந்திருக்காங்க. உணவெல்லாம் கெட்டு போச்சு. பலரை ஆஸ்பத்திரி கொண்டு வர்றதுக்கு முன்னாடி இறந்தும் போயிட்டாங்க. மொத்தமாக ஒரு பெரிய கன்ஃபியூஷன். இதில் எழுபத்தி எழுபது சதவீதம் நம்ம இஸ்ரேலில் அது காசாக்குள்ளால் வச்சிருக்கக்கூடிய தளம் வாழும் லாய்க்கானதாக கிடையாது, அங்கே கொண்டு நம்ம படைகளை நம்ம டம்ப் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு நேற்று கேபினெட்டில் ஒரு பெரிய சண்டை நடந்திருக்கு. இயால் அமீர் பயங்கரமாக பிடிச்சி திட்டி விட்டான் எல்லாரையும், யாரை அந்த பென்கரை, இந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர் எல்லாரையும். ஏன்னா அவனுக்கு அவ்வளோ ஆதங்கமாக இருக்குது, இந்த வெயிலில் போட்டு சாவடிக்கிறியா அப்படின்னு. ஏன்னா இவங்க ட்ரைனிங் எடுக்கிறதே, நான் ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி காணொலியில் சொன்னேன், இவங்க ட்ரைனிங் எடுக்கிறதே ஏர் கண்டிஷன்டு ரூ இதில் தான், கேம்பில் தான் ட்ரைனிங் எடுப்பாங்க. ஒரு ஹூத்திஸோடைய இது வந்த உடனே பயந்து போயிட்டாங்க. இன்னொரு காரணம், பல ட்ரைனிங் ஃபுல்லாக நடக்கிற பவர் ஷார்ட்டேஜ். ஏன்னா ஹைஃபா ரிஃபைனரியும் கிறிஸ்து ரிஃபைனரியும் ஹூத்தி ஈரான் அடித்து நாசம் பண்ணிட்டு ஹூத்திஸ் மீதியை காலி பண்ணாங்க. அடுத்தால இந்த உணவுப் பொருட்கள்லாம் கெட்டு போனதுனால சாப்பாடும் இல்லை, பட்டினியாக அவங்க வேற ஒரு விதமாக உணர்றாங்க. அடுத்து இது ஒரு பெரிய பேரழிவை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்து கான் யூனிஸில் இன்னைக்கு காலையில் ஒரு இன்சிடெண்ட்டு சொல்கிறாங்க, செக்யூரிட்டி இன்சிடெண்ட். அதில் எத்தனை பேர் சாவான், எந்த ஹெலிகாப்டர் வந்து அழைச்சிட்டு போகும்னு தெரியலை. அப்புறம் இங்கே அறுபதாயிரம் படைகள் போகும் போகும் போகும்னு அது சில இங்கிலீஷ் பத்திரிகைகள் நல்லா போடும். Much ado about Gaza city, Gaza சிட்டியை பற்றி பயங்கரமாக இது பண்ணாங்க. பட் நத்திங், அங்கே எதுவுமே இல்லை. ஆனால் கான் யூனிஸில் பெரிய சண்டை நடக்கு. நேற்று கான் யூனிஸில் வெள்ளப்பெருக்கும் சி இது கடல் கொந்தளிப்பில் தண்ணி உள்ளே வந்துருக்கு. அந்த சூட்டை கொஞ்சம் குறைச்சிருக்கும் போல தெரியுது அது. அடுத்தது இஸ்ரேலோடைய இன்னொரு பெரிய சோகமான நிகழ்வு என்னென்னா, நேற்று சண்டை மினிஸ்ட்ரியில். அவன் ஃபினான்ஸ் மினிஸ்டரை சொல்லியிருக்கான், யார் இயால் அமீர், ஏ டேய் உனக்கு ஒரு பிரிகேட்னா என்ன, ஒரு பெட்டாலியன்னா என்னன்னு தெரியாது, காசாவில் என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறது தெரியாமல் உணவு கொடுக்காத, தண்ணி கொடுக்காத, அதை வந்து கம்ப்ளீட் விக்டரியை நீ புரிஞ்சுக்கிடலன்னு இருக்கான் அவன். இவன் சொல்லியிருக்கான் கம்ப்ளீட் டிஃபீட்டு தான் நடந்துகிட்டு இருக்கு, நீ கம்ப்ளீட்டாக முழு வெற்றின்னு பேசுகிற, ஆனால் முழு தோல்வி நடந்துகிட்டு இருக்கு, அதை நீ புரிஞ்சுக்கலன்னு. இதுக்கிடையில் பழைய சின்பெத் ஆஃபீஸரு இப்போ செக்யூரிட்டி கன்சல்டேஷனில் ஒரு ஆள் டர்மருங்கிறவன் என்ன சொல்லியிருக்கான்னா, அமெரிக்கா சீக்கிரம் அந்த யுத்தத்தை முடிக்கணும்னு சொல்லியிருக்கு, பார்த்துக்கிடுங்கன்னு சொல்லியிருக்கான். இப்படி ஒரு சண்டையும் அங்கே நடந்திருக்கு. அடுத்தது அல் முஜாஹிதீன் பிரிகேட்ஸு மூணு ட்ரோன்ஸை பிடிச்சிருக்காங்க. மூணு ட்ரோன்ஸ்லேயும் நிறைய தகவல் இருந்திருக்கு. அந்த மூணு ட்ரோன்ஸில் இருந்த தகவலை உடனே ஹமாஸுக்கு கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து என்ன அந்த ஏரியாவை உடனே கார்டன் பண்ணி அடிச்சிருக்காங்க. அடுத்தது அல்காசம் பிரிகேட்ஸு ரெண்டு ட்ரோன்ஸை வந்து வீழ்த்தி இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு மெர்காவா டேங்க், இன்னைக்கு எல்லா மீடியாலேயும் அதுதான். இது வரைக்கும் மெர்காவா டேங்கு, நாமரு, ஏபிசி அடித்தாங்க இல்லையா, அதெல்லாம் குப்பை கூலமாக கிடந்து, நாங்கள் அடிக்கடி சொல்லுவது உண்டு, காயலாங்கடைக்கு போட்டாலே நிறைய கிடைக்கும்னு. அதில் ஓரளவுக்கு ஆப்ரேட் பண்ண முடிஞ்சதெல்லாம் ஹமாஸ் எடுத்துக்கிட்டு மீதியை போட்டு நேற்று கொளுத்தி விட்டுட்டாங்க. இது எவ்வளவு லாஸுன்னா, இஸ்ரேலு கேபினெட் வந்து நேற்று ஒன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் டாலருக்கு மெர்காவா டேங்கு, நாமரு, ஏபிசி இதில் எய்தர் இஸ்ரேலில் உற்பத்தி பண்ணணும் அல்லது வெளிநாடுகளில் வாங்க வேண்டும் என்று ஒரு பட்ஜெட்டையும் ஒதுக்கிறீங்க. அப்போது வெறும் இந்த டேங்க் அவ்வளோமே அவுட். அப்போ அந்த டேங்க் அவ்வளவும் இப்போ இல்லாமல் தான் சண்டைக்கு போகணும். அதில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நஷ்டம் வந்து ஒன் பாயிண்ட் பில்லியன் டாலர். அதையும் அது போராளிகளுக்கு கிடைத்த மிகப்பெரியது ஒரு வெற்றி. அடுத்தது ஹூத்திஸ். ஹூத்திஸுக்கும் இஸ்ரேலுக்கும் பயங்கர சண்டை. சனால நேற்று பல தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதில் சனா கேபிட்டலில், அதாவது மக்கள் அதிகமாக வாழக்கூடிய இடங்களில் குண்டுகளை போட்டிருக்கிறார்கள். ஆறு பேர் ஷஹீதாக இருக்கிறார்கள், எண்பத்தி ஆறு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். நேற்று காயமடைந்தவர்கள் முப்பத்தஞ்சுனாங்க, இன்னைக்கு எண்பத்தி ஆறுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு இந்த நேற்று நம்ம பெருசாக விவாதித்தது, இது ஹூத்திஸ் தாக்கின cluster bombs warheaded missiles Palestine டூவில் இதை சேர்த்துட்டாங்க. அப்போ இது ஈரான் கொடுத்ததாங்கிற ஒரு சந்தேகம் இருந்தது. இல்லை, ஈரான் கொடுக்கவில்லை. Former commander of Israeli navy, இஸ்ரேலிய கப்பல் படையில் கமாண்டராக இருந்த எலிசர் மேரோன் என்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹூத்திஸுக்கு அந்த கேப அந்த த தகுதி இருக்கு இது போன்ற மிசில்களை த தயாரிப்பதற்கு. அவங்களுடைய ஏவுகணை உற்பத்தி வேகம் மிகவும் அதிகமாக இருக்கிறது. பல ரிசர்ச்சும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க தான் இதை ப கண்டுபிடித்து நம்ம மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். இப்போ நம்ம அவங்கள தாக்குனதுனால இன்னும் அதிகமான இந்த cluster bombs warheaded Palestine two நமக்கு வந்து நம்மை வந்து தாக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அதில் என்னென்னா, அது ஏர்லேயே ஃப்ராக்மெண்ட் ஆகி அப்போ ஏர்லேயே சின்ன சின்ன துகள்களாக மாறி பல ஏரியாக்களை ஏக காலத்தில் மல்டிப்புள் ஏரியாஸ்ன்னு சொல்கிறாங்க, பல க பகுதிகளை ஒரே நேரத்தில் அது தாக்க முடியும். அது அவங்களுடைய சொந்த ப்ரொடக்ஷனுங்கிறது, சொந்த தயாரிப்புங்கிறது இன்னைக்கு வந்து உண்மையாக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது ஹூத்திஸ் வந்து இவங்க தாக்கும்போது முப்பத்தஞ்சு ஜெட்ஸை அடித்து விரட்டியிருக்காங்க, பத்து ட்ரோன்ஸையும் அடித்து விரட்டியிருக்காங்க, ஒன்று ரெண்டு இவங்க மேலேயும் பட்டிருக்கு. ஆனால் ஏரில் ஏர் டி ஹூத்திஸோட ஏர் டிஃபென்ஸ் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்திருக்குன்னா, இவர்களுக்கு இடையில க கன்ஃபியூஷன் போன ஃபைட்டர் ஜெட் இருக்கான்ல, இவனுக்கு இடையில கன்ஃபியூஷன் வந்து அங்கேயும் ஃப்ரெண்ட்லி ஃபயர் மாதிரி ஒருத்தங்க ஒருத்தங்க மோதி கீழே விழுந்து அழிஞ்சிருக்கான். நிறைய பேர் வான்வெளியிலே வேற வழியாக ப பறந்து திரும்ப இஸ்ரேலுக்கு வந்துட்டான். இப்படி நாங்கள் சேஸ் பண்ணி அனுப்பினோம். எங்களுக்கு பெரிய நஷ்டம் இல்லை. நாங்கள் மூவாயிரத்தி எண்ணூறு நாட்களாக நடத்துகின்ற யுத்தத்தில் நாங்கள் இதில் இழந்தது ரொம்ப குறவு தான். ஒரு ஹூத்திஸோட அபிஷியல் அறிக்கை என்ன சொல்லணும்னா, ரெண்டு பேர் சஹீதானாங்க, முப்பத்தஞ்சு பேர் காயம்பட்டார்கள் என்று. ஆனால் அல் ஜசீரா ஆறு பேர் சஹீதானார்கள், எண்பத்தாறு பேர் காயம்பட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். அடுத்தது யமன் வந்து நாங்கள் இன்னும் ஆழமாக இஸ்ரேலினுடைய பல பகுதிகளை தாக்குவேன் என்று சொன்னார்கள். சொல்லி முடிப்பதற்கு முன்னால் அஸ் அஸ்கலான், எஸ்தூது, டெல்லவியூ, பென்கரியன் ஏர்போர்ட் எல்லாம் தாக்கியிருக்காங்க. கிளஸ்டர் பாம்பு வந்து தாக்குனதா தகவல் இல்லை. ஆனால் கிளஸ்டர் பாம்பை நிச்சயமாக அவங்க வந்து என்ன செய்வாங்க, பயன்படுத்துவாங்க என்று சொல்லியிருக்கிறார்கள். நேற்றும் வழக்கம் போல் ஆயில் டிப்போட்டையும் ஒரு எண்ணெய் கிணறு, அதுக்கு பிறகு ஒரு பவர் பிளான்ட், இந்த ரெண்டையும் வழக்கமாக எப்போ அமெரிக்கா காலத்திலிருந்தே த இது பண்ணி தாக்கிட்டு இருக்கிறாங்க. அதான் நடந்திருக்கு. இப்போ யமனுடைய லேட்டஸ்ட் அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் இதில் அமெரிக்காவுக்கு கை இருக்கான்னு பார்ப்போம், இருந்தால் அமெரிக்காவையும் தாக்குவோம். இதுதான் சரியான ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா நீங்கள் அமெரிக்காவை வெல்லும் திறன் பெறவில்லை என்று சொன்னால் இஸ்ரேலோட சண்டை போட்டு புண்ணியம் இல்லை. ஏன்னா கடைசியில் இவன் அவங்காலில் விழுவான், அவன் ஒரு பெரிய தாக்குதலை நடத்துவான். ஆனால் அங்கே வேற மாதிரி சண்டை நடந்துகிட்டு இருக்குன்னு நாங்கள் நான் சொன்னேன், அது இன்னும் கொஞ்சம் பெருசாகிருக்கு. அடுத்தால இப்போ இஸ்ரேலி இஸ்ரேலுக்குள்ளால என்ன பெரிய குழப்பம்னா, ஏற்கனவே மக்கள்லாம் தெருவில் நின்று போராடுறாங்க. இவன் வந்து கிளஸ்டர் பாம் இதை பயன்படுத்துகிறான், அது எங்கே போய் விழும், எப்பமெல்லாம் வெடிக்கும், எத்தனை பேரை காயப்படுத்தும்னு தெரியலை. அதனால் யுத்தத்தை முடிக்கணும்னு ஒரு ப்ரெஷரு. அடுத்தது இந்த ஃப்ளை ஃபைட்டர் ஜெட்ஸுக்கு இடையில, அதாவது வானத்தில் பறந்து யமனில் குண்டு போக போடும்போது அவர்களுக்கு இடையே ஏற்பட்ட அந்த குழப்பத்தை என்ன சொல்கிறார்கள், அது மகத்தான வெற்றி மக்களுக்கு. அடுத்தால ஒரு அறுபதாயிரம் பேரை போராளிகளும் தயார் பண்ணியிருக்காங்க. அது எடுத்த உடனே பல தலைப்புகள் அல் மயாதீன் இதுல எல்லாம் சபா நியூஸு இதுல எல்லாம் என்ன வருதுன்னா, இவன் அற அறுபதாயிரம் பேரை சேர்க்கிறான், அறுபதாயிரம் போராளிகள் தயாராக இருக்கிறார்கள் இவர்களை எதிர்கொள்வதற்குன்னு. ஆனால் பட்டினி சாவு இருக்கி, வறுமை, அந்த பட்டினி பட்டினியும் பசியும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமான மக்களுக்கு சென்றடைந்திருக்கிறது என சொல்கிறார்கள். ஆனால் நேற்று கான் யூனிஸ் பக்கத்தில் ஏதோ கொஞ்சம் ட்ரக்ஸ் வந்து உணவுப் பொருட்களை கொடுத்துருக்கு, அது கொஞ்சம் குறைச்சிருக்கு அதை. ஆனால் இந்த உணவுப் பொருட்கள் கான் யூனிஸுக்கு எப்படி வந்ததுங்கிறத பற்றின ஒரு பெரிய ஆராய்ச்சி நடக்குது. அது அது என்னங்கிறது நாளைக்கு நாளை கழிச்சு தெரியும். வெஸ்ட் பேங்கில் பன்னெண்டு ஏ வெஸ்ட் பேங்கில் ஒரு வருஷத்துக்கு தொண்ணூறு தாக்குதல் நடத்தணும்லாம். இப்போ ஒரு மாதத்திலேயே தொண்ணூறுல இருந்து இரநூறு தாக்குதல் வரைக்கும் நடக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் யோதி அஹர்னா சொல்லுது, சண்டைக்கு அவங்க தயாராகிட்டாங்க, இதுக்கு இஸ்ரேல் தான், நம்ம தான் முழுக்க முழுக்க பொறுப்பேற்கணும், அவர்களை மேற்கரையிலும் போராளிகளாக ஆக்கியது நாம் தான். அதுக்கு பிறகு ஜெருசலம் ஃபாரஸ்ட்லாம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கு, என்னன்னு தெரியல. ஹூத்திஸோடைய ஒரு தாக்குதல்னு இஸ்ரேல் மீடியா சொல்லுது. ஆனால் பன்னெண்டு பதிமூணு மணி நேரமாக எரிஞ்சிக்கிட்டே இருக்கு, அது அணைக்க முடியவில்லை என்று சொல்கிறாங்க. எத்தனை ஃபயர் ஃபைட்டிங், அதாவது தீயணைப்பு படை தலையிட்டும் அது முடியாத ஒரு வேலையாகவே இருக்கிறதுன்னு. அடுத்தல நான் அமெரிக்காவில் ஒரு குழப்பத்தை சொன்னேன். அமெரிக்காவில் வந்து டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியினுடைய தலைவராக நேற்று டிஸ்மிஸ் பண்ணாங்க. அதுக்கு பிறகு அங்கே குழப்பம் இன்னும் அதிகமாக இருக்குது. ஏன்டா நாங்கள் உண்மையை சொன்னால் அதுக்கு உண்மையை சொல்லுறது உன்னை கைடு பண்ண, உனக்கு வழிகாட்டத்தான், அதுக்கு ஏன் நீ வந்து இந்த மாதிரி நடவடிக்கை எடுங்கன்னா இன்னும் மூணு பேரை வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரியர் அட்மிரல் நான்சி லோரோக் என்பவரையும், ஒரு ரிசர்வ் கமாண்டர், அடுத்தது ரியர் அட்மிரல் மில்டன் ஜிம்மி சான்ஸ்ங்கிறவரையும் நேற்று டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ட்ரம்ப்போட நரேட்டிவை, ட்ரம்ப் என்ன சொல்லாரோ அதுக்கு வெண்சாமரம் வீசாதவர்களை எல்லாம் தூக்கி வெளியில் போடுவாங்க. இப்போ அது முடிஞ்சு எவ்வளோ நாளாச்சு, ஒரு மாதத்துக்கு மேலாச்சு. இப்போ எதுக்கு அவன் உண்மையை சொல்லிட்டாங்கிறதுக்கு அவன் மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா, பெண்டகனுக்குள்ளால ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. அதுக்கு வெளியில் இந்த காரணத்தை சொல்லுகிறார்கள், ஆனால் உள்ள ஒரு பெரிய கா குழப்பம் இருக்கிறது. அந்த குழப்பம் ஈரான் மீதும் குறிப்பாக ஹூத்திஸ் மீது தாக்குனதில் ஏற்பட்ட இழப்புகள் வந்து ஈடு செய்ய முடியாததாக இருக்கிறது. ஆனால் இன்னும் இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுக்கணுங்கிறதுல இப்போ பொருளாதார ரீதியாகவும் ஆயுத ரீதியாகவும் நம்ம ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே வந்துட்டோம். உடனே அமெரிக்கா சவுதி அரேபியா கூட ஒரு arms export, America Saudi Arabia கூட ஒரு ஆர்ம்ஸ் எக்ஸ்போர்ட் எக்ரிமெண்ட்டு பல பில்லியன் டாலர் வந்து உடனே அமெரிக்காவுக்கு போய் சேர்ந்துருக்கு. எப்படி இருக்கு எல்லா கஷ்டங்கள்லையும் அமெரிக்காவுக்கு? அதான் என்ன சொல்கிறானோ, இது பணங்கறக்கும் பசு. இது சவுதி அரேபியா, அரப் கண்ட்ரிஸை பொதுவாக சொல்கிறாங்க, சவுதி அரேபியாவை குறிப்பாக சொல்கிறாங்க. அடுத்தால உலகம் முழுவதும் நேற்று பாலஸ்தீன மக்களுக்கு சாதகமாக போராட்டங்கள் நடந்திருக்கு. அந்த பட்டினியும் பசியும் உடனே நிறுத்த வேண்டும் என்று. அடுத்து உக்ரைனை பற்றி ஒரு வார்த்தை சொல்லணும். அலாஸ்காவில் பேசுனாங்க அஞ்சு, அதுக்கு பிறகு ஏழு உக்ரைன் வில்லேஜஸை ரஷ்யா பிடிச்சிருக்கு. ட்ரம்புக்கு நோபல் பரிசு வேணுமா, அவர் உக்ரைன் யுத்தத்தை நிறுத்திட்டாராம். நேற்று முப்பத்தி ரெண்டாவது தடவை இந்தியாவுக்கும் இஸ்ரே பாகிஸ்தானுக்கு நடந்த யுத்தத்தை நான் தான் முடித்த முடித்து வைத்தேன்னு சொல்லி முப்பத்தி ரெண்டாவது தடவை சொல்லியிருக்காரு. இஸ்ரேலில் சிரியாவை பொறுத்த வரைக்கும் அந்த மவுண்ட் ஹெர்மோனில் நடந்த சண்டையை சொன்னோம். மூணு தடவை தொடுத்த எக்ஸ்ப்ளோஷன், அதில் ஏழு ஏழு ஏழுன்னு கணக்கு சொல்லிகிட்டு இருந்தான். ஆனால் மொத்தம் எண்பது பேர் இஸ்ரேலிய இராணுவத்தினர் இறந்திருக்கிறார்கள். அதனால் இஸ்ரேலிய இராணுவ மு செக்யூரிட்டி கேபினெட்டில் என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம கோலான் ஹைட்ஸ்லேருந்து வெளியில் வந்துடுது. அப்போ ரஷ்யா வந்து சரியாக தாக்குது, அங்கே உள்ள இஸ்லாமிய போராளிகளும் சரியான ஒரு அடியை கொடுக்கிறார்கள் என்பது அதிலிருந்து தெரிகிறது. இப்படி சிரியானுடைய பாதுகாப்பை ரஷ்யாவும் அதனுடைய ஈரான் இன்டிஸ்ட்ரின்னு தான் இவனை சொல்லணும், அந்த படைகளும் கையில் எடுத்துக்கொண்டார்கள் என்பது இதிலிருந்து தெளிவாகிறது. ஆகவே காசாவுக்கு போகிறேன், இங்கே போகிறேன், அங்கே போகிறேன்னா அறுநூற்றி எண்பத்தி நாலு நாளாக என்னையா சொல்லி இது செய்துட்டு இருந்தேன். நேற்று இஸ்ரே காசாவுக்குள்ளால பயங்கர ஹீட் இருக்கும்போது ம கடலால் பெருசாகி வந்து அங்கே உள்ள சூட்டை தணிச்சிருக்கு கான் யூனிஸில் அந்த போராளிகளுக்கு வசதியாக. இப்படி சில நிகழ்வுகளும் நடந்திருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.